வன்னியருக்கு ஏன் பத்து புள்ளி அஞ்சுன்னு கேட்காத, உனக்கு பத்து இருபது புள்ளி அஞ்சு வேணுமா அதை கேளு. அதை தான் நீங்க கேட்கணும். உனக்கு என்ன வேணும் கேளு. முதல்ல என்ன என்னன்னு சொல்லு. என்ன என்ன நீ வாந்தி உசிலம்பட்டிக்கு வா, கல்ல நான் அது என்றது கஷ்டம். அப்ப வீட்டு வீட்டுக்கு எத்தனை ஓட்டுன்னு மட்டும் நீ காசு கொடுக்கறது தெரியுதுல்ல உனக்கு. அது முடியும்னா இது முடியணும்ல, இது முடியும்ல. என்ன ராஜா, என்ன ராஜா அதெல்லாம் என்ன ராஜா? வந்தவொடனே நான் கணக்கெடுப்பேன். அது மத்திய அரசு, அது எங்கிட்டு இருக்குன்னு கேட்பேன். நான் இங்க இருக்கிற ரெட்டியாருக்கு கொடுப்பேன், தெலுங்கு செட்டியாருக்கு கொடுப்பேன், கன்னட செட்டியாருக்கு கொடுப்பேன், நாயுடுக்கு கொடுப்பேன், எல்லாருக்கும் கொடுப்பேன். ஆனா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, நான் என்ன சொல்லுவேன்னா, ஆந்திராவுக்கு போவேன், கர்நாடகாவுக்கு போவேன். அவுட் ஆஃப் பேக்வேர்டுன்னு வச்சிருக்கேன் நீனு. அது இல்லாம என்னையை சேர்த்துக்கிட்டு நாங்க இடஒதுக்கீடு கொடுக்கணுமா, நீ கொடு, அதுதானே நியாயம். நீ என்னோட நெய்வேலி பழுப்பு நிலக்கரியில மின்சாரத்தை எல்லாம் எடுத்துக்கிடுவா. என் வளம் என் நிலம் உனக்கு பொது, நரிமணம் பெட்ரோல் பொது, மீத்தேன் ஈத்தேன் எல்லாருக்கும் பொது, அணுவுல எனக்கு, அழிவு எனக்கு, மின்சாரம் உனக்கு, எல்லா பயலுக்கும். ஆனா உன்னுடைய காவிரி நதிநீர் உனக்கு, முல்லை பெரியாற்று நதிநீர் உனக்கு, உன் நீர் வளம் உனக்குன்னா என் நிலமும் வளமும் எனக்கு தானடா. அது சண்டை போட ஆள் இல்லை. ஆளுநர் மாளிகை பூட்டு போட்டு சாவி எடுத்துட்டு போயிடணும் சிரிக்கிறா நீனு. பூட்டை போட்டுருவேன், மின்சாரத்தை துண்டிச்சு விட்டுருவேன், வாட்டர் சப்ளை துண்டிச்சு விட்டுருவேன். உள்ளே கிடக்க வேண்டியதுதான். நூறு இரநூறு போலீஸை போட்டுருவேன், வீட்டை விட்டு ஆளே வெளியில் போகாம பார்த்துக்க. கதறுவேன், என்னை ஆட்சியை கலைச்சி விடுவேன். மறுபடியும் தேர்தல் எப்பயில நான் தான் நிற்பேன், வென்றுவேன். என்ன பண்ணுவேன் நின்று? ஏ இப்படி தான் பேசியிருந்தாங்க. படிக்காத ஆள் நடிகர் என் டி ராமாராவ்னு இந்திரா காந்தி ரொம்ப குடைச்சல கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. படக்குன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ் பூரா பூட்டி சாவி எடுத்து போயிட்டேன். ஐயோ முய்யோன்னு ஓடி அந்த கஞ்சிக்கு எதிரியே பிறகு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, சமரசம் பண்ணிட்டு இருந்தாங்க. தம்பி இதுக்கு என்னை மாதிரி ஒரு ராமநாதபுரத்து காட்டான் தான் சரியா வருவான். இப்படி குனிஞ்சு கும்பிடுறது, நிமிந்து கும்பிட்றாள், என்னடா என்ன அப்படி ரெக்கை அப்படி தூக்கிட்டேன். ஆ அப்படி என்ன என்ன இப்போ என்ன என்ன உனக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு காட்டான் தான் அதுக்கு சரி வருவான். இதில் என்ன பிரச்சனைனா, எங்கள் தாத்தா தொடர்ச்சியாக சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் இருந்துக்காங்க முக்கியத்துவர். எங்களுக்கு ரெண்டு தாத்தங்க இருந்தாங்க, முத்துராமலிங்க தேவர், காமராஜர். ரெண்டு பேருமே சன்னியாசி, பதவியாசியே கிடையாது. இந்த ரெண்டு பேருக்கும் பதவியாசை இல்லாதனால நாங்கள் பரதேசி பக்கம் மக்களாக வீதியில் நடக்கிறோம். இவங்க ரெண்டு பேருக்கும் ப முதலமைச்சர் பதவியே வேணாம்னு எழுதி கொடுத்து போன ஒருத்தர், பதவிக்கு ஆசையே படாதவர் ஒருத்தர். இதில் பாருங்க, இருந்த சொத் கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு நினைக்கும் போது நாடு விடுதலை அடைஞ்ச போது பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டாங்க. விடுதலை அடைய தாமதமாயிருச்சு, வயசாயிருச்சு. இனிமே என்னடா திருமணம் பண்ணி நாட்டுக்கு மக்களுக்கு சேவை பண்ணி செத்துடலாம்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறாங்க. ஒருத்தர் பணக்காரர், யார் எங்கள் ஐயா முத்துராமலிங்கத்தேவர், ஒருத்தர் ஏழை காமராஜ். இது ரெண்டு பேரும் வந்து கல்யாணமே பண்ணிக்கல. எங்கள் தாத்தா என்ன பண்ணுறாரு, முத்துராமலிங்கத்தேவர் இறக்கும்போது சொத்துக்களை எல்லாம் ஏழை வழக்கி எழுதி கொடுத்துட்றாரு, எழுதி கொடுத்துட்றாரு. இதில் பாருங்க, இவர் சாதிய தலைவர். யாரு? முத்துராமலிங்கத்தேவர் சாதிய தலைவர். ஏழைகளுக்கு தன் சொத்தையெல்லாம் எழுதி கொடுத்தவர் சாதி தலைவர் ஆயிடுறாரு. தன் சொத்துக்கு தனக்கு பிறகு ஒரு வாரிசு வேணும்னு எழுபது வயசுல திருமணம் பண்ண பெரியார் புரட்சியாளர் ஆயிடுறாரு. எப்படி இருக்கு? சொத்தை ஏழைகளுக்கு எழுதி கொடுத்த என் தாத்தன் முத்துராமலிங்க தாண்டா புரட்சியாளர், அவன் தாண்டா புரட்சியாளர். சொத்தை பாதுகாக்க ஒரு வாரிசு தேடிய உடனேயே நீங்கள் போராளி அல்லாமல் முதலாளி ஆகிவிட்டீர்கள். அதுல என்னன்னு பார்த்துக்க, ரெண்டு குடும்பம் தேவேந்திரர் குடும்பத்துக்கு எழுதி கொடுத்துருக்கிறாரு, ரெண்டு குடும்பத்துக்கு. அப்புறம் தாத்தா பேர்ல ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கலாம், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க திருப்பேர்ல அறக்கட்டளை ஆரம்பிக்கலாம்னு ஒரு சொல்லும்போது அந்த ரெண்டு தேவேந்திர குடும்பமும் வந்து ஐயா பேர்ல அறக்கட்டளை ஆரம்பிக்கிறதா அறக்கட்டளை ஆரம்பிக்கிறதா கேள்விப்பட்டோம். அவர்கள் எங்களுக்கு கொடுத்த சொத்தை அதற்கு நாங்கள் தானமாக கொடுத்துறோம்னு கொடுத்துட்டு போயிட்டான். எப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்த இடம் பாருங்க அது. போனேன், பசும்பொன்னுக்கு போனேன், தாத்தா வீட்டுக்கு போனேன். இங்கே தான் உங்கள் தாத்தா இருந்து தியானம் பண்ணுவார், அப்படியே அப்படியே கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு பாருங்க. சரி என்னை விடுங்க, ஒரு இருபது நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு வரேன்ட்டு அங்கேயே உட்காந்துருந்தேன் அந்த பூஜை அறைக்கு வெளியில். என்னென்னவோ எண்ணங்கள் ஓடியது. நினச்சி பார்த்தேன், வாழ்க்கையில் ரெண்டு தாத்தங்களும் வரலாற்றில் பெரிய தவறு செஞ்சிட்டாங்க. காமராஜ் காந்தி நேருன் பக்தராக இருந்துட்டார், ஒரு தாத்தா நேதாஜி பக்தராக இருந்துட்டார். அவன் ஒரு மாபெரும் வீரன், கொஞ்சம் ரத்தம் தாருங்கள் நிறைய சுதந்திரம் தருவன்னு முழக்கத்தை முன்வைத்த வீரவன். இந்த படங்கள்லாம் போட்டிருக்கோம். இதை ஏன் ரெண்டு இந்த எங்கள் தலைவர் படத்தை ஓரத்தில் வச்சோம்னா தொலைக்காட்சி எதுவும் காட்டாது, அதுக்காக தள்ளி வைக்க சொன்னேன். தாத்தா ரெண்டு பேர் படத்தையும் உள்ளே வச்சுட்டு இதை தள்ளி இருங்கடா தயவு செய்து நேற்று வந்து சொல்லிட்டு போனேன். என் தலைவனும் என் தாத்தங்க ரெண்டு பேருமே நேதாஜி சிசிங்க தான், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மூணு பேருக்குமே முன்னத்தேர் அவர் தான். தெய்வ திருமகன் தமிழ்நாட்டு ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவர், அவருக்கு பிறகு இந்திய நாட்டினுடைய ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவராக இருந்து பணியாற்ற பெருந்தகை நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள். அதனால அவர் உசிலம்பட்டிக்கு, பாப்பாப்பட்டிக்கு, கள்ளர் சமூகத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு தலைவர் இல்லை, இந்திய பெருநாட்டிற்கே தலைவனாக இருந்து வேலை சேவை செய்த பெருந்தகை.
போற்றுடா, பாராட்டுடா, புகழ்ந்து பேசுறா நம்ம தாத்தா பாட்டனை. கூச்சப்படாதடா. உனக்கு தெரியுமாடா, உனக்கு தெரியுமா, நானும் எங்க அப்பாவும் இப்போ பாரதிராஜா எங்கள் அப்பாவும் பசும்பொன் படத்துக்கு கம்போசிங் போயிட்டு இருந்தோம். காரில் நான் முன்னாடி இருந்தேன், எங்கள் அப்பா பின்னாடி வந்துருப்பாங்க. அப்படியே போயிட்டே இருக்கும்போது, அப்பா என்னப்பா ஏண்டா மனே, அப்பா நீங்கள் கவிப்பேரரசு வைரமுத்தை நீங்கள் புகழ்ந்து பேசுறது, அவர் உங்களை புகழ்ந்து பேசுறது, இதெல்லாம் இந்த பாட்டு கசட்டில் வர்றது கேட்கும்போது ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கப்பா, எதை தப்பா, அது சரியா இருக்காப்பா அப்படின்னு. டேய் மகனே பைத்தியக்காரன், நம்மளை நாமளே பாராட்டிக்கிட்டு தாண்டா, ஒரு வேலும் பாராட்ட மாட்டான்டா. நம்மளை நாமளே புகழ்ந்துக்கிறணும்டா. நம்மளை வேணா பாராட்டுவானாடா, நம்ம தான்டா புகழ்ந்து பேசிக்கிறோம் அப்படின்னு. அதுல இருந்து நான் முடிவு பண்ணிட்டேன், பாராட்டா பாராட்டா. டேய், பிறக்கும் போது பாட்டு, இறக்கும் போதும் பாட்டு, இடையில மனிதனுக்கு தேவை பாராட்டு பாராட்டு பாராட்டு. யாரு கிருபானந்த வாரியார் சொல்றாரு, பாராட்டா தாத்தா பாராட்டா பாராட்டு. தாத்தா மாதிரி ஒரு தலைவனா வரணும்னு ஒரு தலைமுறைக்கு சொல்லிக் கொடு. எளிய மகனா இருந்தார், நேர்மையாக இருந்தார், உண்மையாக இருந்தார், லஞ்சம் பெறாமல் வாழ்ந்தார், ஏழை பாழைகளுக்காக உழைத்தார், கல்வி பெற முடியாத எளிய மக்கள் கல்வி பெறட்டும்னு கல்லூரி கட்டினார். சொல்லிக் கொடு, இல்லைன்னா மூடி மறைச்சிட்டு போயிடுவான். எவன் பேசுவான் நம்ம தாத்தா பத்தி? நம்ம பேசல, யார் பேசுவா? மறைக்கப்பட்ட இனத்தின் மக்கள் நம்ம. நான் அண்ணன் வந்த பிறகுதான் இப்ப சிவாஜியை தூக்கிட்டு வர்றதில்லை இவங்க, தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு முன்னாடி சிவாஜி தான். நெற்கட்டும் சேவலாம், இதோ பூலி தேவனாம், ஒரு கை பார்த்து விடலாம் என்று படை கிளப்பி வந்தான் வெள்ளக்காரன். மண் சுவத்திலேயே பீரங்கி கொண்டு தொலைக்க முடியாத கோட்டையை கட்டி வாழ்ந்தவன் என் தாத்பாட்டன் பூலித்தேவன். அவர் அடிச்சு வரட்டினா எப்படி அடிங்கிற மரண அடி. எந்த இடத்திலிருந்து படையை கிளப்பி வந்தான வெள்ளக்காரன் அதே இடம் வரை திரட்டி அடிச்சு போடா அப்படின்னு ஓட செய்தவன் நம்முடைய பாட்டன் பூலித்தேவன். அவனை பத்தி வரலாற்றை படிப்பிருக்க. இங்க வீரன்னாவே கட்டபொம்மன் தான் இவனுக்கு. வீரத்துல கட்ட பொம்மை, சூரத்துல உம தோர, ரோசத்துல நீ ஒரு தேசிங்கி ராசா. மூணு பேருமே தமிழன் கிடையாது. அப்ப எங்க பாட்டுங்களுக்கெல்லாம் மான ரோசம் கிடையாது. நம்ம அலுமட்ட பயில நாங்க நாங்க ஏதோ தொடப்பக்கட்டை வச்சுட்டு ஒட்டடை அடிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி நாங்க வாழை வேலை வச்சு பீரங்கி குண்டையும் துப்பாக்கி எது சண்டை இட்டவங்கடா. டேய், போருக்கு போனா செத்து போயிரும்னு தெரியும், பெருங்காமநல்லூர் மாதிரி தெரிஞ்சு ஏன் போன? மான தமிழனுக்கு மரணத்தை விட மானமே பெரிது, அதனால போனோம்டா. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, என் இன என் இன ரத்தத்துல ஒரு கோட்பாடு இருக்கு. சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது, அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. அது எங்க கோட்பாடு, எங்க கொள்கை. அயன் அது என் குருதியில என் ரத்தத்துல ஊறி உறைந்து போய் கிடக்கு. சும்மா போட்டு தம்பி ஐக்கோ சொல்கிற மாதிரி கூட்டம் போட ஒரு இடம் இல்லை. இப்படி ரோடை பிளக்காம விட்டுருந்தா எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்துக்கும்னு பாரு. ஒரு காலம் வரும்போது நம்ம ஒரு திடலை வாங்குவோம்டா. ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கரை வாங்க. ஆமா, தெய்வ திருமகன் திடல் மூக்கையா தவிர அரங்கம்னு போட்டு போட்டு ஒரு கட்டி விடுவோம்டா. வாரான்னு பாப்பா பார்த்து பண்ணுவோம். என்ன இருக்கு? தாத்தா ஒத்த ஒத்த ரூபாயை வாங்கி சிலையை திறந்த மாதிரி நம்ம ஆள் கொஞ்சமாக போட்டு கட்டுவோம்டா. கட்டுவோம் விடு. என்ன பெருசு இதெல்லாம் நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. என்னை அப்படி தான் நம்ம பேர் நினச்சிக்கிட்டான். சினிமா எடுக்கிற சின்ன பையன் இது வந்து என்ன இவன்லாம் ஒரு ஆளான்னா இப்போ நான் மட்டும்தான் ஆளாக தெரியுறேன் அவங்களுக்கு. ஏப்பா உன்னை பா உனக்கு பயமே இல்லையா அப்படின்னு என்னை பார்த்தா எல்லா பையன் பயந்துட்டு இருக்கேன். நான் எதுக்கு பயப்படணும்? என்னை பார்த்தா எல்லாரும் பயப்படுறான். அவன் வந்து என்னப்பா தனியாக தெரியுதா அப்படின்னு. சிங்கம் அப்படி தாங்க தெரியும், தனியாக தாங்க தெரியும்.